Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி ஒரு வெஜிடேரியன் ரெசிபி தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. என்ன ரெசிபினா பீர்க்கங்காய் குழம்பு தான் நம்ம பண்ண போகிறோம். கறி குழம்பு மெத்தடில் வந்து நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு பீர்க்கங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வாங்க, அது குயிக்காக செஞ்சிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு மண் சட்டி வச்சுருக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டேன். இப்போ தேவையானது அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இது தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு மராட்டி முக்கி, கொஞ்சமாக வந்து சோம்பு, ஒரு நாலு சோம்பு போட்டுடலாம். நீங்கள் இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு மீடியமான சைஸு பீர்க்கங்காயை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்து தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்ப்போம் நம்ம இதில். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இப்போ நான் செய்கிற மெத்தட் தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இதுலேயே வந்து இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து சேர்த்துட்றேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே நான் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் சேர்த்துட்றேன். இப்போ இது ரெண்டும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கலாம். இப்போ நல்லா தக்காளி நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் ஒரு மீடியமான சைஸு பீர்க்கங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். அப்படியே பீர்க்கங்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, குயிக்காகவே ஆகிடும். மேலே வந்து லைட்டாக கொஞ்சமாக தோல் எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராமு கூட கம்மியாக வந்து நான் வந்து கடலை பருப்பு வந்து ஊற வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கடலை கடலை பருப்பு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டோம். அடுத்ததாக இந்த பீர்க்கங்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்ததாக குழம்பு மிளகாய்த்தூள், ஹோம்மேட் மசாலா. நீங்கள் மீடியமாக எப்படி காரம் போடுவீங்களோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க.
நான் வந்து ஒரு ரெண்டு இந்த மாதிரி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகாத்தூளோடைய பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தோம். அந்த ரா ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் இந்த அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் பீர்க்கங்காய் ஜாஸ்தி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து கால் டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு விழுதாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பீர்க்கங்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது, அதனால கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரெண்டு கொதி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இப்போ வந்து பீர்க்கங்காவும் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா பீர்க்கங்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஏன்னா நம்ம லேசாக அந்த தோல் எடுத்துகிட்டு போடுறதுனால குயிக்காகவே வெந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் சோம்பு பேஸ்ட்டை வந்து இப்போ நான் இதில் ஊற்றிடுறேன். இப்போ இதிலே வந்து இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து இதுவும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆகிடும். இது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. இது நான் செய்கிற மெத்தடில் தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதை அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம சேர்க்க வேண்டியது இந்த கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கொத்தமல்லியை நம்ம தூவி அப்படியே வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இது அப்படியே வந்து கொதி அடங்குனதுக்கப்புறமா உங்களுக்கு நான் எப்படி வந்து வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இப்போ நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கொதியெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ சூப்பராக நம்ம பீர்க்கங்காய் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். அதனால் நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அருமையான பீர்க்கங்காய் குழம்பு செஞ்சிட்டோம். பீர்க்கங்காய் ரெசிப்பியில் நிறைய ரெசிபி இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.